என்ன பண்ற? என்ன
ஏவுதுங்க.
என்ன பண்ற? என்ன பாட்டுல கழுவி கழுவி டீக்குள்ள ஊத்திக்கிட்டு இருக்கிறியே, என்ன அது தெரியாம தான் கேக்குறேன்.
கொஞ்சோண்டு இருந்துச்சு, மூடி எங்கிட்ட வச்சேன். அது அப்புறம் என்ன பண்றது, தூக்கி போடணும்.
ஆ
எப்படியா இருந்தாலும் பாட்டில் கழுவி தூக்கி போட போறோம்.
ஆ
அதுல இருக்க புருவையே வேஸ்ட் பண்ணுவானே அப்படின்னு சொல்லி ஊற்றி கழுவி ஊற்றி ஊத்துனேங்க. இதுக்கு பேர் தான் கழுவி ஊத்துறது.
ஏண்டி இதுக்கு நேரத்தை நான் சொல்ல வந்தேன், இதுதான் கழுவி ஊத்துறதா? இப்படித்தான் பாட்டுல கழுவி கழுவி பால்ல ஊத்தி குடிக்க வைப்பியா?
ஏங்க புரு காப்பிங்க எல்லாம் ஒட்டி பிடிச்சிக்கிட்டு இருக்குதுங்க. வேஸ்ட் அதுக்கு ஆக்குவானே, ஒரு காப்பிக்கு ஆகுமே. அதுவும் இல்லாமல் புரு காப்பி இருந்ததெல்லாம் போட்டேன். கொஞ்சம் நிறம் கம்மி. என்னடி கொஞ்சம் நிறம் கம்மியான மாதிரி இருந்துச்சு.
இருமா, அதை அமர்த்திக்கிறேன் வாஷிங் மிஷின். ம்
சரி பத்தலையே, அப்போ இருக்கிறதெல்லாம் மொத்தமாக ஊற்றி கழுவி ஊற்றுவோம், ஏன் வேஸ்ட்டாக தானே போட போகிறோம் அப்படின்னு சொல்லி கழுவி ஊற்றுனேன். இதில் என்னங்க ஒரு தூக்கிக்கிட்டு வந்துட்டாருமா.
ம் அல்ல நல்லா அவளை தூக்கிக்கிட்டு சடக்கு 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 சடக்குன்னு சுத்துற.
அந்த எல்லா பக்கட்டும் ஒட்டி இருக்குதான்னு பார்த்து கழுவுனேன். என்னங்க எல்லாரும் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, எப்படி இருக்கீங்க, நல்லா இருக்கீங்களா? எல்லாரும் தீபாவளி அதுவுமா ஓடிக்கிட்டு இருப்பீங்க ஒவ்வொரு வேலைக்கு, வீட்டுகளில் வேலைகளுக்கு.
எங்க? ஆமா ஆமா ஆமா,
அதாவது முறுக்கு புளியறவங்க, பலகாரம் பண்ணுறவங்க எல்லாரும் பண்ணுவாங்க.
தப்பிச்சுட்ட நீ கேரளாவுல இருந்து. இல்லாட்டி எங்கேயும் எங்க அம்மாலாம், எங்க அம்மா சொல்லுவாங்கல்ல, ஏய் உன் பொண்டாட்டி அப்பன் சுட சொல்றா, வடை மெது வடை சுட சொல்றா.
இல்லை நான் நம்ம ஊரில் இருந்த வரைக்கும் நாங்கள் பலகாரம் பண்ணல. பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன் அந்த ரெண்டு மருமக்கமார்கிட்டே சொல்லிக்கிட்டு இருக்கிறத. அதனால எங்க மச்சாண்டார் வீட்லேயுமே அவ்வளோ ஒன்றும் செய்யறது இல்லைங்க.
ஏ சுடுவாங்க அவங்க.
என்ன சுடுவாங்க, அப்பம் சுடுவாங்க.
அப்போ இல்ல முறுக்கு இதெல்லாம் சுடுவாங்கல்ல.
முறுக்கெல்லாம் சுட மாட்டாங்க, அப்பம் சுடுவாங்க.
ம்
முறுக்கெல்லாம் கடையிலே நம்ம எங்கள் வீட்டுக்கு பக்கத்துலேயே 50 ரூபாய்க்கு விற்கிறாங்க.
ஆ அப்படியா சந்தா?
அங்கேருந்து வாங்கியாந்துக்குவாங்க. கேட்டால் சுட்டு இவங்க என்ன செய்வாங்கன்னா, எண்ணெய் சட்டி வைக்கணுங்கிறதுக்காக ஒரு அப்பத்தை சுடுவாங்க, அவ்வளோதான்.
ஆ
பாக்கி எதுவுமே செஞ்சுக்க மாட்டாங்க.
ஆனா சின்ன பிள்ளைலாம் எங்க அம்மா
மட்டனை எடுத்து குழம்பு வைப்பாங்க. சின்ன பிள்ளையில உங்கள் அம்மா செஞ்சாங்கன்னா உங்க அப்பா உங்க அம்மா அம்மாச்சி இருந்தாங்க, அப்பத்தா இருந்தாங்க, எங்கள் அத்தைக்கு மாமியா இருந்தாங்க.
அம்மாச்சி இல்ல அப்பத்தா. ம் ஆமா,
அவங்க சுட்டு கொடுப்பாங்க. எங்கள் அத்தை கூட மாட இருந்து வேலை வைப்பாங்க.
எங்க அப்பத்தாலாம் சுட்டு கொடுக்க மாட்டாங்க எங்க பாட்டியெல்லாம்.
ஆ உள்ள வாங்க, உள்ள வாங்க.
ஆனா இந்த அதிரசத்து உள்ள வந்துருவாமா, நம்மளை விட்டுட்டு பயவுல ஒன்னும் செய்யாது போல இருக்கு.
இல்லை நான் செஞ்சிடலாம், அவங்க ஒத்துக்க மாட்டாங்க.
ஆ ஆறு.
உள்ள இருக்கவங்க.
ஐயோ
ஐயோ ரொம்ப வெக்கத்தக்கன்னு வந்து படுங்க.
ஹாய், நம்ம முன்னாடி வந்தாத்தான் இவங்களுக்கு வந்து கூடவே இருந்தாதான் ஒரு எனர்ஜிக்கு போல இருக்கு, இருந்துட்டு போகுது. அப்புறம் நான் சொல்ல வேண்டிய விஷயம் சொல்லிட்டு இருக்கேன். அங்க என்னம்மா சொல்லிக்கிட்டு இருந்தேன், எங்க அம்மாலாம் உண்மையிலே முறுக்கு அதிரசம், அதிரசத்துக்கு மாவு மட்டும் எங்க பாட்டியாவது எங்க சித்தியாவது பிசைஞ்சு கொடுப்பாங்க. எங்க அம்மாவுக்கு பிசைய தெரியாது. அதுக்கப்புறம் முறுக்கு அதிரசம் குலோப் ஜாமுனு, அதுக்கப்புறம் நாங்கள் சின்ன குலோப் ஜாமுனு, அப்புறம் வேற என்ன அப்பம், எல்லாமே சுட்டுவோம். பஜ்ஜி, உளுந்த வடை எல்லாமே சுடுவோம். ஆனா எல்லாத்துக்கும் மாவாட்டுறது முதற்கொண்டு எங்க அம்மா கூட நான் இருப்பேன். நான் இருந்து மாவாட்டிக்கிட்டே இருப்பேன். உளுந்த வடைக்கெல்லாம் காலையில வெள்ளம் எந்திரிச்சு தான் உடனே அரைப்பாங்க. அப்ப எங்க அம்மா சொல்லுவாங்க, டேய் வாடா இதை மாவை ஆட்டுடா அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போதைக்கு நான் உட்காந்து நானே எங்க அம்மா உளுந்த வடைக்கெல்லாம் மாவாட்டி இருக்கிறோம். நான் நிறைய வருஷம் கல்ல உளுந்த வடைக்கு மட்டும் எங்க அம்மா கல்ல தான்.
கல்லுலதான் ஆட்டுவீங்களா?
அப்பெல்லாம் மிக்சி அதுல உளுந்த வடைக்கு கல்லுல தான் நாங்கள் ஆட்டுவோம்.
ஓ,
இப்படி ஆட்டி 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 அந்த உளுந்த வடையை சுட்டுட்டு அப்ப மட்டும்தாங்க நான் நிறைய சாப்பிடுவேன். பாக்கி ஐட்டம்ஸ் எல்லாம் அவ்வளவுதான். முறுக்கெல்லாம் நமக்கு அந்த நாள்ல இருந்தே பிடிக்கவே பிடிக்காது.
ஏன்னா பல்லு அப்பவே வீக்னஸ்ன்னு நினைக்கிறேங்க.
வீக்னஸ்க்காக இல்ல, பிடிச்ச பொருளை தானே நம்ம சாப்பிட முடியும். ஆனா இவங்க என்ன பண்ணுவாங்க, இவங்க நம்மள மாதிரி நம்ம என்ன பலசரக்கு கடையிலயும் எங்கேயாச்சும் பால் பண்ணையிலமா வேலாத்தம் ஓசில ஓசில கொடுத்து விடுறது அப்படிலாம் நமக்கு யாரும் கொடுக்க போறது கிடையாது.
இல்ல வேலை பாக்குறவங்களுக்கு தான் போனஸ் கிடக்கும். இவங்க வீட்டுல இருக்கிறவங்களுக்கு எங்க போனஸ் கிடைக்கும்?
நாங்களே 4 பேத்துக்கு போனஸ் கொடுத்துக்கிட்டு இருந்தோமா.
கொடுத்தீங்க கொடுத்தீங்க, பார்த்தேன் பார்த்தேன்.
என்ன வார்த்தை?
எனக்கு ஒரு நாள் ஒரு முதல்ல ஒரு போனஸ் தந்தது இல்லைங்க.
இவங்க போனஸ நான் வாங்கிருவேன் அப்பையில இருந்து.
என்ன ஒரு கூத்து கொடுமை. சீட்டு சேருவாரு, சீட்டு சேர்ந்து
சீட்டு அதை ஏதாவது சொல்றேன். செட்டில் வேலை ஆக்கும்போது நாங்க சீட்டு சேருவேன். அப்ப நான் என்ன செய்வேன்னா, எல்லாத்தையும் ஒரு 10-20 பேர் வேலை வைப்பாங்களா, எல்லாருமே சேர்ந்து சீட்டு சேர்ந்து வார வாரம்
இவருக்கு எப்பெல்லாம் பண தேவை இருக்கோ அப்பெல்லாம் சீட்டுங்கிற பேர்ல சேர்த்துருவாரு.
சேர்த்து குலுக்கல் முறையில போட்டு இந்த வாரம் உங்களுக்கு, இந்த வாரம் உங்களுக்குன்னு குலுக்கி அப்படியே கொடுத்துறது. ரொம்ப அதிகமாலாம் கிடையாது. ஆளுக்கு எவ்வளவு சந்தா மொத்தம் 1000 ரூபா 2000 ரூபாய்க்குள்ளதான் ஒரு சீட்டு.
1000 ரூபாய்க்குள்ள ஒரு சீட்டு.
அந்த சீட்டை குலுக்கல் முறையில தெரிஞ்சிச்சு அந்த வார வாரம் கொடுத்துறது. அவங்க சம்பளத்தை வாங்கி கொடுப்பாங்க, எழுதி போட்டு குலுக்கி இந்தான்னு அவங்களுக்கு விழுகிறவங்களுக்கு கொடுத்துறது. நான் மனசுக்குள்ள சாந்தாவை குழுக்கணும், சாந்தாவை குழுக்கணும், இந்த மேடத்துக்கு குழுந்தாதான் நம்ம கொடுக்க தேவையில்லையே, நம்ம பாதி அமுக்கிக்கலாமே அப்படின்ட்டு சாந்தா குழுக்கணும் சாந்தா குழுக்கணும்னு வச்சுட்டு.
பாதி போயிட்டு 100 ரூபா கூட திருப்பி கொடுக்க மாட்டார் மனுஷன்.
அப்ப இவங்க என்ன செய்வாங்க, நம்ம சாந்தா இந்த வாரம் சாந்தாவுக்கு அப்படின்னு நம்ம சொல்லிட்டோம்னாக்கும் நிறைய பேர் எங்களுக்குள்ள படிக்காதவங்க தான் இருப்பாங்க. அது
கட்டாங்க கிருஷ்ணா கட்டாங்க.
கிருஷ்ணாவோட அங்கே
சரி சொல்லு.
அங்கே கிருஷ்ணாவை தான் கூப்பிட்டாங்க. இல்ல அந்த மாதிரி சாந்தா குழுன்னு சொன்னா நிறைய பேர்ட்ட அந்த அமராதியை கட்ட சொல்லுவேன். பேரை படிச்சுட்டு சாந்தா சாந்தா குழுந்துருச்சு அப்படின்னு சொல்லி சொல்லுவேன். ஆனா விழுந்திருக்கு சாந்தாவுக்காகவே இருக்காது, சாந்தாவுக்கு விழுந்துருச்சு அப்படின்னு நான் சொல்லி சொல்லுவேனா எல்லாரும் வந்துட்டு நான் வேண்டிக்க வேற யாரும் வாங்கி பேப்பரை படிச்சிடக்கூடாது அப்படின்னு எடுத்துட்டு, ஆனா யாரும் நம்ம மேல இருக்கிற நம்பிக்கையில கேட்க மாட்டாங்க.
நல்லா நம்பிக்கை ஏமாத்தினாரு.
நம்ம பணத்தேவை இருக்கும்போது அந்த மாதிரி செஞ்சு நான் இது பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறம் ஒரு ட்ரிப் நான் போட்டு சொல்லுவேன், இன்னொரு சீட்டு சேரு, யோ போறியா இல்லையா?
போதும் ஒரு சீட்டு, ஒரு சீட்டும் போதும்.
எங்க அம்மாட்ட போய் சம்பள காசு கொடுக்க வேண்டாமா அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அந்த மாதிரி எல்லாம் நிறைய ஓப்பி அடிச்சிருக்கிறோம் நாங்க இதுல இருக்கும்போது, செட்டில் இருக்கும்போது. அது ஒருலாம் உண்மையிலேயே அதெல்லாம் ஒரு
இங்க வந்து எப்படி தெரியுமா, ஒன்லி இன்கமிங் மட்டும்தான், அவுட் கோயிங் என்னைக்குமே கிடையாது. எந்த விஷயத்துல கிடையாது.
இங்க வந்து அவுட் கோயிங் மட்டும்தான், இன்கம் கிடையாது. நாங்க இப்படி செட்டில் வேலை பார்ப்போங்க. இந்த இப்படி செட்டில் வேலை பார்த்துக்கிட்டே இருப்போமா, வேலை பார்த்துக்கிட்டே இருக்கும்போது இவங்க செட்டில் என்னைக்காச்சும் ஒரு நாள் வேலை பார்த்தோம்னா என்னை நடுவுல விட சொல்லுவாங்க இவங்க. நான் வந்து நடுவுல வேற ஆளை விட்டுட்டு இந்த சைட்ல தான் விடுவேன். 3 பேர் விட்டுட்டு வரணும், பிரி விட்டுட்டு வரணும். அந்த பக்கம் கட்டை படிக்கிறவங்க அதாவது இப்படி இடிச்சுக்கிட்டு வரலாம், அதுதான் பண்ண முடியும்.
நடுவுல விட்டா அப்படி இடையில உரசிக்கலாம், அவ்வளவுதான் ஒரு இடிச்சுக்கலாம்.
வேற என்ன விட்டுட்டு
வேற
இல்ல எங்க அப்படி இடிச்சுக்கிட்டு பிரிவிட்டுட்டே வருவோமா, பிரிவிட்டுட்டே வரும்போது நடுவுல இருக்கிற அந்த மடக்கி இப்படி கொடுப்பாங்க.
இப்படி இப்படி பெரிய இப்படி மடக்கி கொடுக்கும்போது
கொடுக்கும்போது கொண்டா இவங்க தான் வாங்குவாங்க. இப்படி மடக்கி இந்த அப்படி இதுல கொடுக்கும்போது வாங்கி விட்டுட்டு இப்படி எடுத்து போட்டு நான் முறுக்கு வேணா கட்டையை பிடிச்சிக்கிட்டு போவாங்க.
வேணுக்குன்னுமே நான் வந்து இப்படி வாங்குவேன், இப்படி வாங்குவேன். என்ன அடுத்த ரவுண்ட் என்ன பண்ணுவாரு,
அன்னைக்கு மட்டும் ஒரு 100 150 வட்டம் கையை பிடிக்கலாம்ன்ற நம்பிக்கையில வருவாங்க. ஆனா நான் என்ன செய்வேன்னா, அது இந்த பின்னாடி இருக்க ஆள்கிட்ட கொடுத்து
அடுத்த லாஸ்ட் பக்கெட் சீட்டுக்கு போயிடுவார். லாஸ்ட் பக்கெட் சீட்டுக்கு போனா கையை தொடவும் வாய்ப்பு இருக்காது, பிரிய கொடுத்துட்டு அவங்க போயிடுவாங்க.
நான் பெரிய கையில வேற இந்த பக்கம் நிக்கிற ஆள்கிட்ட கொடுத்துட்டு நான் போயிருவேன் முன்னாடி.
இன்னும் நடுக்க இருக்கிற அவங்கள்ட்ட போயிடுவாங்க. ஆனா இந்த இந்த இங்க நான் பிரி விடுவேன், நடுவுல ஒரு அக்கா பிரி விடுவாங்க, அந்த பக்கம் ஒரு அக்கா பிரி விடுவாங்க. அப்படி பாத்துக்கலாம். நாங்க ஒரே செட்ல வேலை பார்ப்போம், அப்படி போய் எட்டி பாத்துக்குமே தவிர டச் அப் இருக்காது. ஆனா நடுக்கு
பக்கத்து செட்ல வேலாத்தா கூட நம்ம எட்டி பாத்துக்கத்தான் செய்யலாம்.
இப்ப நடுவை பிரி விட்டோம்னா கொஞ்சம் லைட்டா அப்படி இப்படி உரசிக்கலாம். பஸ்ல நின்று உரசிக்கிட்டு வர்றோம்ல. ஐயோ
ஐயோ ஐயா, எப்படி வளர்த்துருக்காங்க மாதிரி பிள்ளைகள. இது எனக்கு தான் சேரும்.
இல்ல
அந்த மாதிரி பொழுதெல்லாம் ஓடிக்கிட்டு இருந்துச்சு. நாங்க உண்மையிலேயே நிறைய பேர் அதை நம்ம கதைக்காக சொன்னோம், ஒரு மலரும் நினைவுகள்னு நீங்க ஒரு டுபாக் ஒரு கதையை அடிச்சு விட்டுருக்கீங்கன்னு நிறைய பேர் கமெண்ட்லாம் சொல்லியிருந்தீங்க. நான் இல்லைன்னா சொல்றேன். ஆனா அது எத்தனை பேர் நீங்க அதை உண்மைன்னு நம்புறீங்களோ, இல்ல அந்த மாதிரிலாம் இருக்குமான்னு நினைச்சு பொய்ன்னு நினைச்சீங்களோ, இல்ல நாங்க ஒரு கதையை எழுதி திரைக்கதை பண்ணி சொல்லிட்டோம் நீங்க நினைச்சீங்க, எனக்கு தெரியாது. எங்களுக்கு அது வந்து என்னைக்குமே ஒரு மலரும் நினைவுகள் தான். அந்த மறக்க முடியாத நினைவுகள் தான் ஒவ்வொரு விஷயமுமே.
மறக்க முடியாத நினைவு,
நாங்க வந்து ஒரு உண்மையிலே ஒரு மாறுதட்டி சொல்லிக்குவோம். கண்டிப்பா நாங்க வந்து ஒரு கண்ணியமான காதலர்கள் அப்படின்னு
கண்ணியமான காதல். இன்னைக்கு வரைக்கும் கண்ணியமான கணவன் மனைவி தான் நாங்க எப்பவுமே.
கண்ணியமான காதலர்கள், கண்ணியமான கணவன் மனைவின்ற ஒரு நம்பிக்கை எங்களுக்கு இருக்குது. இதே கண்ணியத்தோட எங்க பிள்ளைங்களும் இருக்கணும்னு தான் நாங்க கண்டிப்பா ஆசைப்படுறோம். அது கண்டிப்பா நிறைவேறும் என்னை பொறுத்த வரைக்கும்.
சரி, உங்க புராணத்தை விடுங்கடா, கேள்விக்கு பதில் சொல்லுங்கடா.
கேள்விக்கு பதில் சொல்றதுக்கிட்ட இன்னைக்கு காலையில எந்திரிச்சால இருந்து சோத்தை மட்டும் வடிச்சு இப்படி அம்மாவை கவுத்து வச்சிருக்கிறாங்க. வேற ஒண்ணுமே செய்ய கிடையாது.
நைட்டு படத்துக்கு கூட்டிட்டு போயிட்டாங்க. நிதின் வந்த உடனே நிதின் நாங்க எல்லாரும் படத்துக்கு போயிட்டோம். விக்ரம் சார் மயம் படம், என்ன படம் படத்துக்கு, பைசன் படத்துக்கு போயிட்டோம்.
ஆமா ஆமா ஆமா, அதான பைசன், பைசன் படத்துக்கு போனோம். நல்லா இருந்துச்சு படம், நல்லா இருந்துச்சு.
படம் நல்லா இருந்துச்சு. அந்த படத்துக்கு போயிட்டு வந்து இங்க 2 மணி, 2 மணிக்கு படுத்தவ தலைய சொரிஞ்சா என்னங்க, அரிச்சா என்னங்க சொறி விட உடனே முறைக்கிறாரு.
ம்
2 மணிக்கு படுத்தவ 8:30க்கு தாங்க எந்திரிச்சேன். நான் என்னங்க பண்ணட்டும், எனக்கு அந்த 8 மணி நேரம் தூக்கம் கரெக்டா வந்துருது.
ம் நான் 9:30க்கு தான் எந்திரிச்சேன்.
சரி, அப்ப இவர் 9:30க்கு தான் எந்திரிச்சாரு. நான் என்னோட பிள்ளை என்ன எந்திரிக்கவே இல்லை, அதனால சோத்தை வடிச்சுட்டேன். இப்போ முட்டை இருக்கு, முட்டை குழம்பு வைக்கலாமா இல்லை காய்கறியை கிடக்கு காய்கறி குழம்பு ஏதாவது வைக்கலாமா யோசிச்சுக்கிட்டு இருக்கேன். டக்குன்னு எல்லாத்தையாவது போட்டு யோசிச்சு வச்சு ஏதாவது பொரியலை வச்சுட்டா முடிஞ்சுச்சு. எப்படியா இருந்தாலும் சிக்கனுக்கு கேட்பாங்க, நான் என்ன பண்ணட்டும், பேசாம சிக்கனை வாங்கிட்டு வந்து சிக்கன் குழம்பு வச்சிடலாமான்னு கேட்பேன். யோசிக்கிறேன் என்ன பண்றதுன்னு முழிக்கிறாரு.
என்ன பண்றதுன்னு யோசிப்போம், ஏதாவது ஒண்ணு யோசிக்கிட்டு பண்ணுவோம் அப்படின்னு யோசனையில இருக்காங்க. சரி ரைட்டு, நான் என்ன சொல்லுமா
அப்புறம் அன்னைக்கு அண்ணன் குழம்பு வச்ச மாதிரி நீங்க மறுபடியும் அண்ணனை குழம்பு வச்சு பேச சொல்லுங்க அப்படின்னு கேட்டாங்க.
அப்படிலாம் ஒருத்தரும் கேட்டிருக்க மாட்டாங்க.
நிறைய கேட்டீங்களா கேட்கலையா, ஆமாவா இல்லையா?
கேட்டாலும் கேட்க மாட்டாங்க, கேட்க மாட்டாங்க.
இதுக்கு இந்த வீடியோ கீழே கமெண்ட் சொல்றேன்.
இந்த வீடியோக்கு கேளுங்க, எங்க நீங்க எத்தனை பேர் ஆமான்னு சொல்றீங்கன்னு நானும் பாக்குறேன்.
அப்ப இவர் சமைப்பாரு, நம்ம வேடிக்கை பார்க்கலாம், நம்ம வீடியோ எடுக்கலாம், அவர் அரட்டை அடிப்பாரு.
கமெண்ட் பண்ணுங்க. அப்ப என்ன சொல்லுவா தெரியுமா? யோ ஏய் எல்லாம் நறுக்கி இறுக்கி கொடுத்து சட்டியை முதல் கொண்டு அடுப்புல வச்சு கொடுக்குறேன், உனக்கு ஊத்துறதுக்கு என்ன வருத்தப்பட்டு இருக்கா அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க.
ஊத்தி இப்படி ரெண்டு கிண்டு கிண்டுற இந்த கை ரெண்டு கிண்டு கிண்டுறதுக்கு இந்த பாடா இருக்குது.
ஆனா அன்னைக்கு என் மகனே சொல்லிட்டாங்க, பெரிய சின்னவனே சொல்லிட்டேன். என்னைக்குமே வந்து அந்த என்ன குழம்பு அந்த சாப்பிட மாட்டேன். என்னைக்குமே வந்து அந்த இந்த குழம்பு தான் பட்டர் பன்னீர் மசாலா வந்து ஏற்கனவே ஒரு தடவை வச்சப்ப என்னம்மா நல்லாவே இல்லை அப்படின்னு சொன்னேன்.
பன்னீர்
ஆனா இந்த ட்ரிப் அன்னைக்கு நான் வச்சுட்டு நான் என்ன எல்லாமே இவங்க தான் சொல்லி கொடுத்தாங்க, நான் சும்மா ரெண்டு கிண்டு தான் கிண்டுனேன்.
அது வந்து பன்னி பியல்ன கைங்க, அதனால கொஞ்சம் டேஸ்டா இருக்கும். எப்படின்னு கேளுங்க. இவங்க ஃபேக்டரி நடத்துனாங்கல்ல, அப்ப பாத்தீங்கன்னா
ஃபேக்டரி நடத்தும் போது அப்பெல்லாம் நம்ம ஊர்க்காட்டுல தான் பன்னி நிறைய தெரியுமே. அப்ப ஃபேக்டரியில இங்க போயிட்டு காலையில எந்திரிச்சு போயிட்டு ஃபேக்டரி வேலை இருக்கும். ஃபேக்டரியை சுத்தப்படுத்தும் போது அந்த நம்ம ஏரியா காட்டுல பன்னி நிறைய இருக்கும். அப்ப அது எல்லாத்தையும் கூட்டி கிட்டி இழுத்து வச்சுட்டு தான் நம்ம வேலையை தொடங்குற மாதிரி வரும். அதனால அவங்க சொல்லுவாங்க, எப்ப பார்த்தாலும் நம்ம ஏதாச்சும் ஒரு வச்சுட்டு கொஞ்சம் நல்லா ஆயிடுச்சுன்னா உங்க அப்பா பண்ணி போய் கைடா அப்ப அப்படி இப்படின்னு சொல்லி சொல்லுவாரு. யாரும் அசிங்கமா நினைச்சுக்காதீங்க, ஓகேவா? சரி, சாயா குடிச்சிட்டு பேசுவோம். சாயா ஆறிக்கிட்டே இருக்கு, சாயா குடிச்சிட்டு பேசுறேன், ஓகேவா?
வாங்க எல்லாரும் சாயா குடிக்கலாம். வெறும் சாயா தாங்க.
ப்ரூ காஃபி, ப்ரூ காஃபிமா.
ஆமா ஆமா, ப்ரூ காப்பி தான். இல்ல தொட்டுக்க ஒண்ணும் இல்லை.
களி ஊத்துன காப்பி அதுதான். வாங்க எங்க வீட்டுல எல்லாரும் களி ஊத்துன காப்பியை குடிப்போங்க.
நான் அது வீட்டுலதான் புரு பாட்டில கழுவி ஊத்திருக்கேன். கடைகள்ல சிலப்ப கழுவுற தண்ணியை ஊத்தியே சாயா கொடுப்பாங்க. உறிஞ்சி உறிஞ்சி குடிக்கிறியே.
அது நல்லா இருக்கும்.
அப்ப அந்த கழுவுன தண்ணி குடி.
அது நம்ம பாக்குறது இல்லம்மா, இதை நம்ம நேரா கண்ணு கூட பாத்துட்டோம்ல.
இது நான் புரு வேஸ்டா போக கூடாதுன்னே கழுவுனேன், அல்லாத பாட்டில கழுவி ஊத்தல.
ஓ, இப்ப பாட்டுல கழுவி ஊத்துறதுக்கு இன்னொரு வாட்டி ஊத்துறியா?
உள்ள
தெரியாம தான் கேக்குறேன்.
இது புரு தானங்க, புரு வேஸ்டா போக கூடாதுன்னு செஞ்சேன். தப்பா
அப்புறம் இன்னொருத்தவங்க கேட்டிருந்தீங்க, டைமண்ட் மூக்குத்தி அண்ணா அக்காவுக்கு இருந்துச்சு, அது என்ன பண்ணுனீங்க, அதை கொடுத்துட்டீங்களா என்ன ஏதுன்னு கேட்டீங்க.
இருக்கு, அப்படியே இருக்குது. ஒரே ஒரு நாள் தான் போட்டேன்.
அப்படியே தான் இருக்குது.
அது வந்து எனக்கு பிடிக்கல, பெருசா இருக்குது.
அது வந்து பெருசா இருக்கு. அதை நான் எடுக்கும் போதே சொன்னேன் வேண்டாம்.
இவர் தான் கொஞ்சம் மூக்குக்கு லட்சணமா இருக்கும்னு சொல்லி, இவர் இல்ல அந்த சேச்சி படுத்த
அல்ல நான் போய் வாங்க போகும்போது நானே இல்லை, சேச்சி நீ தான் வாங்கிட்டு வந்தீங்க. அப்ப நான் சொன்னேன் ரொம்ப பெருசா இருக்கு சந்தா, இது கொடுத்துட்டு வந்துரு அப்படின்னு.
அதுதான். இது வந்து எனக்கு 1500 ரூபா தான் சின்ன மூக்குத்தி. இது எப்படி இருக்கு? என்கிட்ட இருக்குங்க, 3 மூக்குத்தி இருக்கு. இது ஒண்ணு இருக்கு. இன்னொன்னு நான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் 100 ரூபாய்க்கு வாங்கின மூக்குத்தி, ரொம்ப வருஷமா கிளி கிளி வச்ச மூக்குத்தி 100 ரூபாய்க்கு தான் வாங்கினது.
அந்த மூக்குத்தி தாங்க எனக்கு பிடிக்கும், அந்த கிளி மூக்குத்தி. அதுதான் ஒரு மூக்குத்தி எப்பவுமே ரொம்ப இருக்கும்.
எப்ப மூக்கு மொத மொத குத்துனமோ அன்னைக்கு வாங்கின மூக்குத்தி தான் அது. 100 ரூபாய்க்கு வாங்கினது. இப்ப எவ்வளவுக்கு இருக்கு? இது 1500 ரூபாய்க்கு இப்ப வாங்கின இடையில. அந்த மூக்குத்தி 19 18,000 சம்திங் அந்த வைர மூக்குத்தி. அதுவும் அப்படியே தான் இருக்கு. எங்கே இருக்குன்னு தான் யோசிக்க வேண்டியது இருக்கு. எங்கே இருக்கு இருக்கு.
ஆமா இருக்கு இருக்கு, எல்லாமே இருக்கும், நல்லபடியா தான் இருக்கும். அப்புறம் இந்த இன்னொரு விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னாக்கா, ஏன்னா இன்வெஸ்ட்மெண்ட் பண்றது வந்து நம்ம தங்கத்துல தங்கம் வாங்கி வைங்க, தங்கம் வாங்கி வைங்க அப்படின்னு நீங்க சொல்லிக்கிட்டே இருந்தீங்க. இப்ப தங்கம் விற்கிற வரைக்கும் எங்களால தங்கம் வாங்க முடியுமா அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. நாங்க வந்து என்ன சொன்னோம்னா, ஒரு தங்கமா வாங்கி வச்சா ஒரு அவசரத்துக்கு உங்களால வச்சுக்க முடியும் அப்படின்ற காரணத்துக்கு தான் தங்கம் வாங்கணும்னு சொல்லியிருந்தோம்.
அதாவது ரொம்ப வேண்டாம். சேச்சி பொண்ணு இருக்குல்ல முத்து, அவங்க என்ன பண்ணுவாங்க, கொஞ்சம் காசு சேரும்போது கோயின் கோயினாக வாங்கி வச்சுக்குவாங்க.
சத்தமா சொல்லு.
ஒரு ரூபா ஒரு கோயின், அப்படி ஒரு பவுனில் கோயின், அரை பவுனில் கோயின், 5 கிராமில் கோயின் இப்படி வாங்கி வச்சுக்கிட்டாங்க. அது நம்ம திருப்பி கொடுக்கும்போது நமக்கு செய்கூலி சேதாரம்லாம் குறைக்க மாட்டாங்க. அப்படியே எந்த விலைக்கு இருக்குதோ அப்படியே எடுத்துக்கிடுவாங்க. இப்போ அப்படி வாங்கி வச்சனால ஒரு கிட்டத்தட்ட 50 பவன் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அந்த 50 பவனை கொடுக்கும்போது இப்போ 50 லட்சம் ஆச்சா? கையில் 50,000 இருக்கும்போது போய் 5 கிராமில் அரை பவுனுக்கு தக்கன ஒரு காயின் வாங்கி வச்சுக்கிட்டோம்னா 50,000 நம்ம மொத்தமாக 2 பவன் 3 பவன் வாங்கலாம் நம்ம நினச்சிக்கிட்டு இருப்போம். அந்த காசு சேர்றவங்களுக்கு இந்த இருக்கிற காசு செலவாகி போயிடும்.
அதுதான்.
காசுங்கிறது என்னைக்குமே ஒரே இடத்துல நிக்காது, போய்கிட்டே இருக்கும். ஏதாவது ஒரு தேவைகள் வரும், அதனால போய்கிட்டே இருக்கும். அதை வச்சு சொல்றேன், 50,000 இருக்கு, வீட்டு செலவெல்லாம் போக பேலன்ஸ் 50 ரூபா இருக்கு, டக்குன்னு அதை வேஸ்ட் ஆக்காம போய் அந்த 50,000த்துக்கு தக்கன என்ன காயின் வருதோ அதை வாங்கி உங்க சேஃப்டி லாக்கர்ல வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் இப்படி ஒரே காயினை வாங்கிட்டு அடுத்த காயினுக்கு விற்க நினைக்காதீங்க. ஒரு 10 காயின் வாங்கி சேர்ந்ததுக்கு அப்புறம் விலை கூடும்போது வித்துடலாம்.
10 காயின் வரைக்கும் சேர்த்துருவோம். 10 கிராமுக்கு ஒரு காயின் 5 பவுன்னா ஒரு பவுனா?
ஒரு காயின் 5 பவுன் இல்ல, ஒரு அரை பவுன் 50,000. இப்ப விற்கிற விலைக்கே அரை பவுன் 50,000, 5 கிராம் 4 கிராம் தான் இருக்கும் அரை பவுனுக்கு.
ஓகே ஓகே. அப்ப 5 பவுன்.
புரியுதுங்களா? இப்படி வாங்கி வச்சுக்கலாம். 1 கிராம் கிடைச்சாலும் நம்ம வேஸ்ட் ஆக்க வேண்டாம். 1 கிராம் 25,000 தான் இருக்கா, டக்குன்னு போய் வாங்கிக்கோங்க. இப்போ உள்ள சூழ்நிலைக்கு நான் சொல்றேங்க. 10,000 இருக்கா அந்த நகைக்கடையில கொடுத்துக்கோங்க, இன்னொரு 15,000 சேர்ந்ததுக்கு அப்புறம் எனக்கு கிராமா கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லிக்கலாம். அதுக்கு நான் சொல்ல வரேன். ஓகேங்களா? ஓகே.
ஏன்னா தங்கம் நாளுக்கு நாள் ஏறிக்கிட்டே தான் இருக்குது. தங்கத்துல இன்வெஸ்ட் பண்ணா என்னைக்கு நமக்கு நஷ்டம் வரப்போறதே கிடையாதுன்றது உறுதியா தெரியுது கண்டிப்பா.
என்ன ஆமா, என்ன இருந்தாலும் பெண் பிள்ளைங்களை பெற்றவங்க அதிக நகை கொடுக்கலைனாலும் ஒரு கம்மல் ஒரு சின்ன செயினாவது நம்ம போட்டு அனுப்ப வேண்டி வரும். சும்மா கல்யாணம் பண்ணி கொடுக்க முடியாதுல்ல ஒரு பெண்ணுக்கு. ஒரு சின்ன கம்மலும் ஒரு செயினாவது நம்ம
அடையாம பொண்ணே இல்ல, நீ வேற என்கிட்ட ஊர்க்காட்டுல ஒவ்வொருத்தரும் பாத்தீங்களாக்க பொண்ணு இருக்கா பொண்ணு இருக்கான்னு நம்ம கிட்ட கேட்கும்போது நம்ம நினைக்கிறோம், ஆஹா நம்ம ஏதோ ஒண்ணு கட்டி கிடைச்சு போச்சு நமக்குன்னு ஒண்ணு அப்படின்னு நம்மளா நினைச்சுக்க வேண்டியதா இருக்கு.
நான் சொல்லிடுவேன், ஏமா காலத்தை வேஸ்ட் ஆக்கிக்கிட்டு ஏம்மா நீ பேசாம உன் வீட்டுல இருமா அப்படின்னு நான் சொல்லிடுவேன். எதுக்குமா இங்க பொங்கி தின்னுமா அப்படின்ற. என்னங்க அங்க பாருமா, இன்னும் மாப்பிள்ளை வாக்க திரியிறாரு காலம் போன கடைசியில.
அந்த மாதிரி
இருங்க சொல்ல முடிச்சு விட்டுருங்க.
அதான் தங்கத்துல தங்கத்துல இன்வெஸ்ட் பண்ணுங்கன்னு சொல்லிக்கிட்டு இருந்தோம், சேர்த்து வைங்கன்னு.
என்ன சொல்லிக்கிட்டு இருந்தேன்? அதாவது இது ப்ரொமோஷன்லாம் கிடையாது, அதையும் நினைச்சுக்கோங்க. நீங்க பேசும்போது நான்
இல்ல அப்படி இல்ல, சேமிப்பு அப்படின்றதுக்காக நம்ம சொன்னது.
அப்படி உங்களுக்கு தங்கத்துல இல்லக்கா, எங்களுக்கு தங்கத்துல எல்லாம் சேர்க்க முடியாது அப்படின்னா உங்களுக்கு கடைகள் இருந்துச்சுன்னா எவ்வளவு காசு இருந்தாலும் மேக்சிமம் அந்த கடன் அடைக்க பாருங்க. இப்போ உங்க வீட்டு செலவெல்லாம் போக ஒரு 10,000 தான் மிச்சம் இருக்கா, அதே சத்தமா தான் பேசுறேன், 10,000 தான் மிச்சம் இருக்கா, அந்த 10,000 கொண்டு போய் யாருக்காவது ஒரு 1 லட்சம் கொடுக்க வேண்டியவங்க இருந்தாலும் பரவாயில்ல, இந்தாங்க அந்த 10,000 நீங்க வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லி கொடுங்க.
சவுண்டா பேசுமா.
ஒண்ணுமே கொடுக்காம இருக்கிற இடத்துல 10,000 கொடுக்கும்போது ஏத்துக்குவாங்க, வாங்கிக்குவாங்க. அதுக்கு நான் சொல்ல வர்றேன். ஓகேங்களா? அப்ப நமக்கு கடன் குறைஞ்சிக்கிட்டே தான் கிடைக்கும்.
ஓகே ஓகே,
அதுக்கு சொல்றேன். மொத்தமா சேர்த்து நம்ம கடனை கட்டணும்னாலும் நம்ம கையில இருக்காது.
அது உண்மைதான், அது உண்மைதான்.
அதனால சொல்ற வர்றேன்.
சரி, ஓகே ஓகே ஓகே. சேமிப்பு பத்தியும் சொல்லியாச்சு. சரி, டீ குடிச்சிட்டு பேச வேண்டியது எல்லாத்தையுமே நாங்கள் இங்கேயே பேசி முடிச்சிட்டோம். ஓகேவா? சரி ரைட். இன்னைக்கு நான் போய் சாப்பாட்டுக்கு குழம்புக்கு ஏதாச்சும் ஒன்று வாங்கிட்டு வர்றேன். நாளைக்கு என்ன ஏதுன்றதை நாளைக்கு பார்த்துக்கோ. ஓகேவா? சரி, இன்னைக்கு இவ்வளவுதான் இந்த வீடியோ. ஓகேங்க, பாருங்க, பார்த்து பத்திரமா இருங்க.
பாருங்க, பத்திரமா இருங்க.
பாய்.
பாய்.